அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 1/8/2023 முதல் 30/8/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 1/8/2023 முதல் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் கிரகநிலைகளில் பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்படுதுங்க. அதிசார சனி வக்ர பயிற்சி, சூரிய பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, சுக்கிரன் வக்ரகதியில் திரும்புவது, புதன் வக்ரகதியில் திரும்புவது போன்ற பல்வேறு விதமான கிரகநிலைகள் மாறுதல் 1/8/2023 முதல் 30/8/2023 வரை நிகழ இருக்குங்க. இதன் அடிப்படையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல் நிகழ்கிறது என்று பார்த்தால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரன் சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பது, அது இல்லாமல் வக்ரகதியில் திரும்புவதால் அவரது அதிகாரத்தில் உள்ள கலைத்துறை, அரசியல் துறையில பல மாறுதல்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. சுக்கிரன் பலம் பெற்று அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் அவர் வக்ரகதியில் திரும்பியிருப்பது நல்ல வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை கலைத்துறை ரீதியான விஷயங்கள்ல ஏற்படுத்தியிருக்குங்க. வருமானம் மற்றும் எதிர்பார்த்த அளவை விட சற்று கூடுதலாக இருக்கும். சிக்கல்கள் கடினமாக இருந்த ஒரு சூழ்நிலை மாறுவதற்கான வாய்ப்பு ஏற்படுதுங்க. திரைப்படத்துறையினருக்கு தாராளமாக செலவு செய்யக்கூடிய பழக்கத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் சௌகரியமான வசதிகளை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. கிரகநிலைகளின் மாறுதல் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எதிர்கால நலனில் அக்கறை கொள்வது நல்ல சிறப்பான அம்சமாக பார்க்கப்படுகிறது. தயாரிப்பாளர்களுக்கு தேவையான நிதி சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்த்த வகையில் கிடைக்கப் போகுதுங்க. இருந்தாலும் பழைய கடன்கள் இருப்பது சற்று எதிர்பாராத மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கட்சியில் மேல்மட்ட தலைவர்களுக்கு நல்ல நம்பிக்கைக்குரியவர்களாக திகழ்வீர்கள். கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும், மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்குங்க. தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள், சிரமங்கள், உங்கள் மீது இருந்த வீண்பழிகள் அனைத்துமே சற்று விலகுவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. ஆனால் அதே சமயம் குடும்ப விஷயத்தையும் கட்சி விஷயத்தையும் குழப்பிக்கொள்ள வேண்டாங்க. ரெண்டையும் தனித்தனியாக பாருங்கள். அப்போதுதான் நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை கிடைக்கும் என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். புதனும் 4ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. இவருடன் இணைந்து சூரியனும் சஞ்சரிக்கிறார். 4 என்ற இடத்தில் 3 கிரக நிலைகள், முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 3 கிரக நிலைகளும் சஞ்சரிப்பது, அதிலும் குறிப்பாக வக்ரகதியில் திரும்பி சஞ்சரிப்பது நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கிரன் மற்றும் புதனின் வக்ர பயிற்சி காரணமாக. எனவே கல்வி சார்ந்த சூழ்நிலை திருப்திகரமாக அமைவதற்கான சூழ்நிலை ஏற்பட்டிருக்குங்க. அனுகூலமற்ற ஒரு சூழ்நிலை சீராக மாறி நல்ல ஒரு மாற்றத்தை கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஏற்படுத்த இருக்கிறது. உங்களது உடலிலும் சரி மனதிலும் சரி ஏற்பட்ட சோர்வான தன்மையானது மாறி அதீத விழிப்புணர்வுடன் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குங்க. சூரியன் மூன்றாம் இடத்தில் இருந்தால் எப்படி அதீத நன்மை கொடுப்பாரோ அதே போன்றுதான் தனது முழு ஆட்சி பலத்துடன் சிம்ம ராசியில் அமர்கிறாருங்க. நான்காம் இடத்தில் அமருவதால், அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் அமர்வதால் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. ஏனென்றால் அவரது முழு பலம் பெற்ற ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதிர்பாராத அதிரடியான மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த அரசாங்க சலுகைகள் உட்பட பல விஷயங்கள் சாதகமாக அமையும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டக ஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு மாறி மாதத்தின் பிற்பகுதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பூமிக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் அனுகூலமாக மாறுவது நீங்கள் எதிர்பார்த்த விவசாயம் சார்ந்த பணிகளை எளிதாக மாற்றி கொடுக்க போகுதுங்க. பெரிய அளவிற்கு சிரமமோ சிக்கலோ இல்லாத ஒரு தருணமாக மாறுகிறது. அண்டை நிலத்தாரிடம் இருந்த பிரச்சனையும் குறைகிறது. கால்நடை வளர்ப்பு பராமரிப்பில் ஏற்பட்ட பண விரயம் தற்போது குறைவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. தண்ணீர் பற்றாக்குறை என்பது குறையுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உரங்களின் உட்பட அனைத்து அரசாங்க சலுகைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதீதமாக இருக்கிறது. இருப்பினும் பழைய கடன்கள் இருப்பது சற்று மன வருத்தத்தை ஏற்படுத்தும். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற அனைத்து தினங்களுமே மிக சிறப்பாக தான் இருக்கிறது. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல நன்மைகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. குருவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. வக்ரகதியில் செப்டம்பர் மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார். செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு வக்ரகதியில் திரும்பக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியும். ஆனால் அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தில் இருப்பதால் சற்று எதிர்பாராத விரய செலவுகள் அதிகரிக்கலாம். அது மட்டுமல்லாது ராகுவும் அவரோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷம் குறைந்தாலும் செலவுகள் என்பது கட்டுக்குள் அடங்காத வகையில் தான் இருக்கும். எனவே எதிர்பாராத திடீர் செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பாக பெண்மணிகளின் நலன்களை பாதுகாக்கக்கூடிய முக்கிய கிரகமாக இருக்கிறாருங்க குரு. எனவே பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மனதில் சிறு தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்தாலும் அவற்றை சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கை இருந்தாலும் சற்று பதட்டம் என்பது பெண்மணிகளுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே பதறாமல் ஒவ்வொரு காரியங்களையும் செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். சொந்த பிரச்சனைகளை பற்றி மற்றவர்களிடம் விவாதிக்க வேண்டாங்க. அப்படி விவாதிக்கவில்லை என்றாலே நல்ல பலன் கிடைக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய உறவினர்களிடம் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். அப்படி வளர்த்து கொள்வதால் விரயம் அதிகமாகும். அது மட்டுமல்லாது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். 15/8/2023க்கு பிறகு திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்க இருக்குங்க. நீங்கள் நினைத்த அத்தனை விதமான மகிழ்ச்சிகரமான தருணமாகவும் அமையக்கூடிய வாய்ப்பு குடும்ப சூழ்நிலையில் ஏற்படுகிறது என்பதை விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. ராகுவும் அவரோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத திடீர் நல்ல பல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பாருங்க.
பல்வேறு விஷயங்களில் இருந்த கற்பனையான கவலைகள், குழப்பமான சூழ்நிலை அனைத்தும் மறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் கேதுவின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது. கேது சாதகமாக சஞ்சரிப்பது பெரும்பாலும் ஏற்படக்கூடிய எதிர்மறையான கருத்துக்கள், பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. மற்றொரு கிரகமாக வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். 23/8/2023 முதல் அதிசார சனி பெயர்ச்சியாக மீண்டும் மகர ராசியில் அமர்கிறாருங்க. மீண்டும் மகர ராசியில் அமர்வது 9 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 9ஆம் இடத்தில் அமருவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்வதால் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்பட இருந்த பிரச்சனைகள் சற்று விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எதை எடுத்தாலும் பதட்டப்படாமல் செய்யுங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய வேலை வாய்ப்பு என்பது கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சற்று போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் கூட அவர் வக்ரகதியில் திரும்பி அதிசார சனி பெயர்ச்சியாக பாக்கியஸ்தானத்தில் அமர்வதால் புதிய முதலீடுகளை சற்று தள்ளி வையுங்க. செலவு சார்ந்த விஷயங்களிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்தை நிலவரம் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டிருப்பது என்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகிறது. எனவே தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். தொழில்துறை, வியாபாரத்துறையில் கூடுதல் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் அவர் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி பயணிக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே மிகப்பெரிய திட்டங்களை ரிஷபராசிக்காரர்கள் தற்போது தள்ளி வையுங்க. குரு, சனி போன்ற கிரகநிலைகள் சாதகமாக இல்லை என்பதை எடுத்து காட்டுகிறது கிரகநிலைகளின் அமைப்பு. இந்த தருணத்தில் மேலும் பல மடங்கு நன்மை பெறுவதற்கு, பல நன்மையான விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு வேண்டுமென்றால் நிச்சயமாக தெய்வீக வழிபாடு என்பது தேவைப்படுதுங்க. எனவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் அல்லது விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.